Welcome to village rider vlog. எங்கடா சின்ன டிராக்டரை ச சின்ன டிராக்டர் டில்லரை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, பெரிய டிராக்டரே காட்டுறேன். பெரிய டிராக்டரை காட்டிட்டு இப்போ எடுத்துகிட்டு உழவுக்கு போகணும். லொட்டேட்டரை மாட்டிட்டு கிடங்கிளப்பி ஒரு ஓரமாக கழட்டி விட்டாச்சு. லொட்டேட்டரை எப்படியோ கஷ்டப்பட்டு ஒருத்தனாக சோலோ பர்ஃபார்மன்ஸாக மாற்றிட்டேன். மாற்றிட்டேன்னா மாட்டிட்டேன். ஒருத்தனாக மாட்ட முடியாதா ப்ரோ அப்படின்னு கேட்டால் மாட்ட முடியாதுன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன், மாட்டலாம். அதில் ஒரு சின்ன ஃபால்ட் ஆகி போச்சு. எங்கள் வண்டியில் பார்த்தீங்கன்னா அந்த ஹைட்ராலிக்கு இது போயிருச்சு, சென்சிங் போயிருச்சு. பார்த்தீங்களா, குச்சை சொருவி வச்சுருக்கேன் தான். அதை இந்த ரெண்டு கையையும் கழட்டி விட்டிங்கன்னா தன்னைப்பால் எந்திரிச்சிக்கும். நீங்கள் அந்த லிவரை ஃபுல்லாக இறக்கி வச்சுருந்தாலும் சரி, என்ன பண்ணிங்கனாலும் சரி, எப்படி மாட்டுவீங்க ஒருத்தரும்? இங்கேயே இழுத்து பிடிச்சிட்டு போய் அங்கே வண்டியை ஆஃப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அப்படியே நிற்கும். அரை மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் மாட்டிட்டேன். சரி எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தா லோடு போல்ட்டு காணோம். இப்போ மாற்றிட்டேன். அந்த லோடு போல்ட்டில் வெறும் இது மட்டும்தான் இருந்துச்சு. மீதி எங்கேன்னு கேட்டால் இதுதான், இவ்வளோதான் மொத்தம் லோடு போல்ட்டு. சரி அங்கே போய் கட் ஆகிறதுக்குள்ளே நாம் இங்கேயே மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி விட்டேன். இந்த பக்கம் ஃப்ரிங் வாசர் வச்சு போட்டேன். அவ்வளோதான், நம்ம கிளம்ப வேண்டியதுதான். எல்லாமே எடுத்து வச்சாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா சரியாக மணி ஐந்து மணி பதினைந்து நிமிடங்கள் ஆகிவிட்டது. செப்பல் செப்பல் தொட்டு வந்துட்டு நம்ம கிளம்பலாம். இன்னும் சூடு அடிக்கும். சரி கிளம்பக்குள்ள வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். முக்கியமான பதிவு, இங்கே இருக்கிற பேட்ரி வந்து நம்ம மினி டிராக்டரோட இது. மினி டிராக்டருக்கு பேட்ரி கோவிந்தாகிவிட்டது. மாற்றியும் இன்னொரு பேட்ரி வச்சுருந்தேன், ஸ்பேர் பேட்ரி, அதை போட்டும் அதுவும் செத்துருச்சு. சரி இப்போ அர்ஜென்ட் கார்டு எங்கள் அப்பா அதை எடுத்துகிட்டு கிடங்கோட்ட போயிட்டார். கிடங்கிழப்பு இல்லை, கிளம்பலாம். ஒன்றரை பாயிண்ட் டீசல் இருக்குது. இன்னும் நூறு மணி நேரம் வர்றதுக்கு ஒரு இருபது நிமிடங்களே தேவை. நூறு மணி நேரம் வந்தால் தான் எடுத்து ஸ்டோரி போடுறோம், மாஸ் பண்ணுறோம். சரி ஓகே, கிளம்பி விட்டேன் வீட்டிலிருந்து. காட்டுக்கு போயிட்டு ஓட்டக்குள்ளே வீடியோ எடுக்கணும். திருப்பியும் வந்து அவர்தே கிடங்கு ஓட்டணுமாமா. சரின்ட்டேன். அதெல்லாம் என்னைக்கு பண்ணணுன்னா இன்றைக்கே பண்ணுன்ட்டாரு. இப்பயே மணி அஞ்சு அஞ்சரை அஞ்சரையாட்டம் ஆயிடுச்சு. காலையில் ஓட்டிய உழவுகள் அப்படியே திண்ணீர் மாதிரி, ஒரே உழவு தான், க்ரீப்பரில் ஓட்டினது தான். அப்படியே பாருங்கள், திண்ணீர் மாதிரி பண்ணிக்கிறேன். திண்ணீர் வேணும்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்கிட்ட கேளுங்க. பாருங்கள், மண்ணே திண்ணீர் மாதிரி பண்ணி கொடுக்குறேன். சும்மா just for fun. Okay, first கீர்லேருந்து third கீரை போடுவோம்.
கொஞ்சம் வெரசாக ஓட்டலாம். போயிட்டு அதை ஓட்டிக்கிட்டு ஓட்டக்குள்ளே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா ரோட்டில் இந்த டைமிங் ஸ்கூல் பஸ்ஸில் வரும். நான் பார்த்து ஓட்டுறதே பெரிய விஷயம். பஸ்ஸுக்காரன் வந்தானா கீரை போடுவேனா, ஸ்டேரிங்கை பிடிப்பேனா, என்ன பண்ணுவேன்? சரி ஓகே, காட்டுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அவ்வளோதான், காட்டுக்கு வந்துட்டோம். இந்த ஒரு வயல் தான் கரும்பு கட்டை காடு, புழுதியாக ஏறுது. லோ பஸ்ஸில் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். இந்த ஒரு வயலை மட்டும் ஓட்டினா போதும், ஓரளவுக்கு வருது. முக்கியமான விஷயம், அந்த முன்னாடி குறையா கிடக்குதுல அந்த காட்டையும் ஓட்டுறதா. ஓட்டி பார்த்தேன், கிரீப்பர் ஃபஸ்ட்டு ஓட்டு போட்டு ஓட்டி பார்த்தேன், துளி கூட உழவே எடுக்கலை. நூறு மணி நேரத்தை தாண்டி விட்டது. நூறு மணி நேரம் ஒரு நிமிடம் ஆகிவிட்டது அடங்குது. பத்து நிமிஷம் நான் வேற அதை கண்டுக்காத ஓட்டிகிட்டு இருக்கிறேன். சரி விடுங்க, பேசிக்கலாம். புழுதி மட்டும் பாரு. சரி, நான் அது பக்கமாக ஓட்டி முடிச்சுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். காட்டுக்காரர் வேறு நின்று குறு குறுன்னு என்னையே வேடிக்கை பார்க்குறாரு. ஆல்ரெடி இவர் ஒரு ஆள் தான் என்னை நல்லா ஓட்டுறேங்கிறாரு. ஓட்டக்குள்ளே ஃபோனை எடுத்து வச்சுக்கிட்டு இருந்ததுக்கு ஏதாவது பேசிட்டு தரணும், அவ்வளோதான். சரி ஓகே, நான் ஓட்டிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இது பூரா காட்டையும் ஓட்ட சொல்லி விட்டுட்டாங்க. இந்த பக்கம் இருக்கிற காட்டையும் மாமா, இது அது எல்லாமே பத்தாவதுக்கு பாதி இப்போ தான் தீ வைக்கிறாங்க. மேலெல்லாம் பாருங்க, ஒரே சாம்பல், வண்டி ஏகத்துக்கு சாம்பல். நான் இருபது சென்ட்டு இருபது சென்ட்டுன்ட்டு இருந்தாங்க. சரி ஒரு வயலாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு வந்தேன். வந்து பார்த்தா தான் தெரியுது இதுதான் இருபது சென்டாமா. அவர் எதுவும் சொல்லலை, ஓட்டு பேசிக்கலாம் அப்படின்னாரு. அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். டீசல் ஒரு பாயிண்ட் இருக்கு, ஓடிரும். இல்லைன்னா நிறுத்திட்டு ஃபோன் அடிக்க வேண்டியதுதான். பாருங்க, இப்போதான் எல்லாம் தீ வச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா சரியா மணி ஆறு மணி, ஆறு மணி ஏழு நிமிடங்கள். நான் எந்நேரம் ஓட்டிவிட்டு எந்நேரம் போகிறதுன்னு தெரில. பார்த்தீங்கன்னா சரியாக மணி ஆறு நாற்பதாவது. பாதிக்கு பாதி வந்துட்டேன். கடைசி வெயில் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். அதுக்குள்ளே தெரியும் மழை வேற துளிக்குது லைட்டாக, வராத மாதிரி தான் தெரியுது. திடுதிப்புன்னு இருந்திருந்தா அப்படி பிடிச்சிட்டு இருக்குது, ஊற்றிருச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சரி பார்க்கலாம். மணி ஒரு இப்போ எல்லாமே போட்டு விட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். பின்னாடி முத கொண்டு லைட்டாக சொன்னேன்.
இப்போ நின்றுச்சு. சரி பார்க்கலாம் என்னதான் பண்ணுதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஓட்டிகிட்டு கிளம்பிட்டேன். எப்படியோ வெற்றிகரமாக எல்லாத்தையும் ஓட்டியாச்சு. மழை வேறு லைட்டாக துளி துளிச்சிக்கிட்டே இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா ஏழு நாற்பத்தி எட்டு. பார்த்தீங்களா மின்னல் எப்படி மின்னுதுன்ட்டு. மழை வர மாதிரியே இருக்குது. ஒன்றுமே பண்ண முடியல. காலையில் எடுத்த வண்டி நிற்காத ஓட்டிக்கிட்டே இருக்கிறேன். இப்போ கொஞ்ச நேரத்தில் ஒரு பெரிய சம்பவம் ஆகி போச்சு. இந்த ஃபேனையும் ஓட விட்டுக்கிட்டு இருந்தேன். பத்தாவதுக்கு எல்இடி லைட்டு, ஹெட்லைட்டு, பின்னாடி வெள்ளை லைட்டு, எல்லா லைட்டையும் எரிய வச்சுருந்தேன். டைனமோ அன்றைக்கே வீக்காக இருக்குதுன்னா கரெக்டாக ரோ மேலே ஏறி ஆஃப் ஆகி போச்சு வண்டி. ஸ்டார்ட் பண்ணுறேன் ஸ்டார்ட் ஆகலை. எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணாலும் ஸ்டார்ட் ஆகலை. அரை மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் ஏர் டூமில் கையை வச்சு ஒரு வழியாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சரி நான் முதல்ல வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் குளிக்கணும். இந்த வீடியோ அவ்வளோதான். ஏதாவது பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். யாராவது வீடியோவை லைக் பண்ணாத ஷேர் பண்ணாத பார்க்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய்.